புதிய, மிகவும் ஆபத்தான எதிரிகளை உருவாக்கும். பழிவாங்கும் உணர்ச்சி என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் ஒரு எதிரியை முழுவதுமாக நசுக்கும் போது நீங்கள் அவருக்கான அனுதாபத்தை உருவாக்குகிறீர்கள். ஒரு கட்டத்தில் நீங்கள் ஒரு கொடுங்கோலனாக பார்க்கப்படுவீர்கள். வரலாறு முழுவதும் இதற்கான உதாரணங்கள் உள்ளன. மாபெரும் Napoleon ஐரோப்பாவை தனது காலடியில் கொண்டு வந்தார். ஆனால் ஒருபோதும் திருப்தியடையவில்லை. அவர் ஒவ்வொரு எதிரியையும் முழுமையாக நசுக்க விரும்பினார். ரஷ்யாவின் மீது அவர் தொடுத்திய பேரழிவு போர் அவரது பேராசையின் உச்சம். அந்த தோல்வி ஐரோப்பாவின் அத்தனை நாடுகளையும் அவருக்கு எதிராக ஒன்று சேர்த்தது. இறுதியில் அவர் தனிமையில் ஒரு தீவில் கைதியாக மரணமடைந்தார். அவரது முழுமையான வெற்றிக்கான தாகமே அவரது முழுமையான வீழ்ச்சிக்கு காரணமானது. புத்திசாலித்தனமான ஆட்சியாளர்கள் இதை தவிர்த்தார்கள். அவர்கள்.